எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த நமகா தேசிகாய நமக. வாயுபுத்திரனின் மகிமைகள் அப்படின்ற சுந்தரகாண்ட கதையினில இது வரைக்கும் நம்ம முப்பத்தஞ்சு எபிசோடை முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம முப்பத்தி ஆறாவது எபிசோடில் இருக்கோம். இப்போ நம்ம இப்போது ராவணன் கேட்ட கேள்விகளுக்கு அனுமன் இப்பொழுது விடையளிக்கப் போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். துளியும் அச்சமோ குறைவோ இல்லாமல் மிகவும் தைரியமாக அனுமன் குரல் ராவணன் சபையில் ஒலித்தது. ஹே லங்கேசா, நீ நினைக்கிற மாதிரி என்னை இங்கே அனுப்பிச்சது அந்த திருமாலோ ருத்ரனோ பிரம்மனோ இல்லை. நானும் நீ சொன்ன அந்த ஆதிசேஷனோ யமதர்மனோ இல்லை. எந்த சீதையை நீ நய வஞ்சகமாக அபகரிச்சுண்டு வந்தையோ அவளுடைய பதியான ஸ்ரீராமனுக்கு நான் ஒரு தூதுவனாத்தான் இங்கே வந்திருக்கேன். உன்னை சந்திக்கிறதுக்கு முன்னாடி சீதா மாதாவுடைய நிலைமைய தெரிஞ்சிக்க விரும்பினேன். அலந்தி அலைஞ்சி திரிஞ்சு ஒரு வழியா சீதா மாதாவை நீ அசோகவனத்துல ஒளிச்சு வச்சிருக்கிறதையும் கண்டுபிடிச்சிட்ட. என்னுடைய சீதா மாதா உன்னோட இந்த அரக்க பிரதேசத்துல படுற கஷ்டம் எல்லாத்தையும் கண்ணால பார்த்தப்புறம் உங்களுக்கெல்லாம் ஒரு பயத்தை கொடுக்கணுன்ற காரணத்தினாலதான் அவ்வளவு உயிர் சேதத்தையும் பொருள் சேதத்தையும் நான் உண்டாக்கினேன். நெஞ்சை நிமிர்த்தி ராவணனை நேர்பார்வை பார்த்து அனுமன் பேசியது அந்த சபையில் குழுமியிருந்த அத்தனை பேருக்கும் பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. மேலும் தொடர்ந்தான் அனுமன். நீ தான் என்னுடைய ராமனை சாதாரண மனுஷனா நினைச்சிட்டு இருக்க. எந்த கஜேந்திரனோட குரலை கேட்டு அன்னைக்கு பதறி ஓடி வந்தானோ அந்த பரந்தாமன் தான் என் ராமன்னு நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. ஒரு சாதாரணோட அரசனுடைய பிள்ளையா வந்திருக்கான்றதால அவன் உன்னை ஒண்ணு நீ குறைச்சி எடை போடாத. அவன் மட்டும் நீ நினைச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு சாதாரண மனுஷனா இருந்திருந்தா பராக்கிரமே வடிவான அந்த பரசுராமரை ஜெயிச்சிருக்க முடியுமா? இல்ல அன்னைக்கு ஜனஸ்தானத்துல எந்த சகாயமும் இல்லாம ஒத்தாளா உங்க ராட்சச கும்பலை முடிச்சிருக்க முடியுமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீயோ நல்லா ஞானம் இருக்கிறவன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா உன்னுடைய தகாத ஆசைத்தான் இப்போ உன் கண்ணை மறைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஒன்றும் கெட்டு போயிடல லங்கேஸ்வரா. கொஞ்சம் உன்னை தெளிவுபடுத்திட்டு நல்லா சிந்திச்சு பாரு. அப்போ நீ என்ன பண்ணன்றது உனக்கே தெரியும். நீ என்னெல்லாம் கொடும்பாவம் பண்ணியிருக்கன்றது உனக்கு அப்போ புரியும்.
எப்பேற்பட்ட பாவமும் மனசை வருந்தி மன்னிப்பு கேட்டுட்டா தொலைஞ்சு போயிடும்னு சாஸ்திரமே சொல்றது. நீயும் எல்லா சாஸ்திரமும் கரைச்சி குடிச்சவன் தான், எல்லாம் தெரிஞ்சவன் தான். நீ செஞ்ச பாவத்துக்கான மன்னிப்பை அந்த சீதாபதியான ராமன் கிட்டேயே போய் கேளேன், அவன் நிச்சயம் உன்னை மன்னிப்பான். சீதை மேல ஆசைப்பட்டு தகாத காரியம் செஞ்ச இந்திரனோட பிள்ளை ஜெயந்தனையே மன்னிச்சு உயிர் பிச்சை கொடுத்தவன் அந்த ராமன் உன்னை மன்னிக்காம போயிடுவானா? நீ மன்னிப்பு கேட்க போற வியக்தியும் ஒன்றும் சாதாரணமான மனுஷன் இல்லை. இந்த பிரபஞ்சத்தோடைய மூல காரணமே அவன்தான். நேருக்கு நேர் சந்திச்சு நீ அவன்கிட்ட உன்னுடைய அபச்சாரத்துக்கான பரிகாரத்தை தேடு. இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு நினைக்கிற? இனிமேலும் தாமதிக்காம அந்த அவதார புருஷனுடைய காலில் விழுந்து நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு சீதைய அவன் கிட்ட ஒப்படைச்சிட்டு லங்கேஸ்வரா, நீயும் பொழைப்ப, உன்னோட கூட சேர்ந்து இந்த லங்கையும் பொழைக்கும். தான் சொல்ல நினைத்ததை எல்லாம் மிக தெளிவாகவும் கோர்வையாகவும் பொருள் விலகாமலும் அழகாக சொல்லி முடித்தான் அனுமன். ராவண சபையே அமைதி காத்தது. அனுமனின் தைரியத்தை பாராட்டுவதா, புத்தி சாதுரியத்தை பாராட்டுவதா, வீர சாகசங்களை பாராட்டுவதா என்று எல்லோரும் வியந்து போய் அனைவரும் வாயடைத்திருந்தனர். அனுமனின் பேச்சில் சில கணங்கள் பிரம்மத்திருந்த ராவணனும் இப்பொழுது சபையின் நிசப்தத்தை கலைத்து கொண்டு அகங்காரத்துடன் அட்டகாசமாய் சிரித்தான் அந்த ராவணன். இது வரைக்கும் இந்த எபிசோடு முடியறது. அடுத்த எபிசோடில் என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய பதிலை கமெண்ட்ல எழுதுங்க. மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.